Hi dear friends, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எல்லாருமே வந்து சேஃபாக ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு பயங்கரமான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க. ஹெல்த்தியான ஹேருக்கு நம்ம வந்து ஒரு சூப்பரான ஆயில் வந்து வீட்டிலே இன்ஸ்டண்ட்டாக எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றத வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு வீடியோ பார்க்கலாம். பார்த்திங்கன்னா தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் ஆயிலுக்கு வந்து என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். நான் நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து போடலை, பட் நிறைய பேர் நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு செய்வாங்க. பட் நம்ம வீட்டில் அவைலபிளாக இருக்கிற திங்ஸ் இன்ஸ்டண்ட்டாக அதை வச்சு தான் நான் வந்து பண்ணுறேன். ரொம்ப மினிமலான திங்ஸ், பட் இதோட பவர் வந்து ரொம்ப ஜாஸ்தி. இது எனக்கு என்னோடய பாட்டிலாம் வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு டைஃபாய்ட்லாம் வந்து எனக்கு முடி ஃபுல்லாகவே போயிருக்கு. அப்போ இந்த ஆயில் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது என்னோடய ஹேர் வந்து க்ரோ ஆகிறதுக்கு. ஸோ நான் இப்போ வந்து நம்ம இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவை அப்படின்றத பார்த்துடலாம். 250 ml தேங்காய் எண்ணெய், அதாவது சுத்தமான உருக்கெண்ணெய் எடுத்திருக்கேன். 150 ml ஆமணக்கு எண்ணெய், அதாவது விளக்கெண்ணெய்ன்னு சொல்லி தமிழில் சொல்லுவாங்க. இது ரெண்டுமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். இது வந்து கருஞ்சீரகம். வெந்தயம் வந்து நிறைய குளிர்ச்சி தரும், அதே மாதிரி டேண்ட்ரஃபும் போக்கும். அந்த மாதிரி நிறைய நல்ல குணங்கள் வந்து வெந்தயத்துக்கு இருக்குது. அதே மாதிரி இது வந்து கருஞ்சீரகம். இதில் நம்மளோட எண்ணெயோட மாஸ்டர் இன்க்ரீடியன்ஸே வந்து கருஞ்சீரகத்துக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். இந்த ஒரு பொருள் போதும். நம்ம இந்த செம்பருத்தி, கத்தாழை, அப்புறம் நிறைய சேர்ப்பாங்க, மருதாணி, இந்த மாதிரி நிறைய நெல்லிக்காய் இதெல்லாம் சேர்ப்பாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் பதில் இந்த கருஞ்சீரகம் நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இதில் என்னென்ன இருக்குன்னா விட்டமின் A, B, C இருக்குது, ரிச் அயன்ஸ் இருக்குது, ஜிங்க் இருக்குது, ஹலோ
ஹாய்.
அப்புறம் வந்து பொட்டாசியம் இருக்குது. ஸோ எல்லா சத்துமே வந்து இந்த கருஞ்சீரகத்தில் இருக்குது. இது எதெல்லாம் வந்து ப்ரிவெண்ட் பண்ணும்னா ஹேர் லாஸ்லேருந்து ப்ரிவெண்ட் பண்ணும், டேண்ட்ரஃப்லேருந்து ப்ரிவெண்ட் பண்ணும்.
ஓ, எனக்கு இப்போ நீங்கள் என்ன காய்ச்ச போறீங்கண்ணே?
ஆக்சுவலி எனக்கே முடி கொட்டுது, எனக்கு தான் காய்ச்சல்.
ஓகே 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 ஓகே.
ஸோ ரெண்டு பேருக்கும் தான். ஸோ இந்த மாதிரி இந்த கருஞ்சீரகத்தில் வந்து பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி.
ம் ம் ம்.
அதனால இதை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நம்மளோட ஆயிலில் வந்து சேர்க்குறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அடுத்த நல்ல இன்க்ரீடியன்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம். வெங்காயம் வந்து நிறைய இடத்துல சொல்லுவாங்க இல்லையா, வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள், வெங்காயம் ஷாம்பு அதெல்லாம். ஸோ நம்ம வந்து எடுத்துக்கிறது வந்து 20 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த 20 சின்ன வெங்காயமும் நல்லா பொடியாக வந்து நறுக்கணும். இங்கே வாங்க, இதை நறுக்குங்க, அந்த வேலையை பண்ணுங்க. ஸோ இதை வந்து நல்லா நறுக்கி சாப் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கறி லீவ்ஸ். கறி லீவ்ஸ் வந்து எதுக்கு என்னென்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை. கருவேப்பிலையோட யூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வெள்ளை முடி, அதாவது இளநரை வந்து தடுக்கும், நம்மளோட முடியை வந்து கருப்பாகவே வச்சுருக்கும். ஸோ அதோட பெனிஃபிட்ஸ் இதில் நிறைய டேண்ட்ரஃப் ப்ரிவெண்ட் பண்ணும். இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து கருவேப்பிலையில் இருக்குது. ஸோ நமக்கு தேவைப்படுற இன்க்ரீடியன்ட்ஸ் ரொம்பவே கம்மி தான். இதெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம இன்ஸ்டண்ட்டாக சீக்கிரமாக வந்து இந்த ஆயிலை வந்து ரெடி பண்ண போகிறோம். இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை வாங்க பார்க்கலாம். ஸ்டெப் என்னென்னா இந்த கருஞ்சீரகம் அண்ட் this வெந்தயம், இது ரெண்டுத்தையுமே வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 செகண்ட் வந்து நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் பண்ண. நெக்ஸ்ட்டு வந்து கருஞ்சீரகம்.
வந்து அரைச்சி வச்சிருக்கிற வெந்தயத்தையும் அதுக்கப்புறம் நம்ம கருஞ்சீரகத்தையும் வந்து நல்லா வந்து கொஞ்சம் ஆமாம் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி அரைக்கணும்.
ரெண்டையும் ஒண்டா போட்டா மிக்ஸ் பண்ணுற. ஓகே.
கொஞ்சம் நல்லா பொடி பண்ணிக்க போகிறோம். இதை நல்லா இப்படி அறுவல் திருவலாக அரைச்சிக்கணும், நறுவல் திருவலாக அரைக்கணும். பட் ரொம்ப பொடி பண்ணாலும் ஓகே தான். பட் நான் இந்த மாதிரி அரைச்சிருக்கேன். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். இரும்பு சட்டி இருந்தாலும் ஓகே தான், இந்த மாதிரி கடாய் இருந்தாலும் ஓகே தான். ஸோ இப்போ வந்து நம்ம அந்த தேங்காய் எண்ணெய் வந்து நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அளவு எடுத்து வச்சுருக்கிற விளக்கெண்ணெய். எப்பவுமே வந்து இந்த ஆயில் ப்ரிப்பேர் பண்ணும்போது ஸ்டவ் வந்து ரொம்ப ஹையாக வச்சு பண்ணக்கூடாது, லோவாக, அதாவது சிம்மில் வச்சு தான் பண்ணணும். இப்போ கூட ஆயில் வந்து நம்மளுக்கு ஹீட் ஆகிட்டு இருக்குது. அதை வந்து நாங்கள் ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு தான் ஹீட் பண்ண வச்சுருக்கோம். ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 20 to 25 minutes ஆகும். ஏன்னா நம்ம வந்து சிம்லேயே வச்சு தான் பண்ணணும், ரொம்ப ஹை ஃப்ளேமில் ஹீட்டாக வந்து பண்ணக்கூடாது. ஓகே, விளக்கெண்ணையும் தேங்காய் எண்ணெயும் ஆயிலை கொதிக்க வச்சுருக்கோம். சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஸோ சிம்மில் வந்து அப்படியே கொஞ்சம் கொதி வந்தோடனே தான் அடுத்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நம்ம வந்து போட போகிறோம்.
வெந்தயம்.
வெந்தயத்தையும் வந்து இந்த லைட்டாக ஆயில் வந்து கொதிச்சிருச்சு, இப்போ வந்து உள்ளே போடணும். ஆக்சுவலி அந்த கருஞ்சீரகத்தை அரைச்சோன்னா ஒரு ஆயில் மாதிரி வருது அதுவே மிக்சியில் அரைக்கும் போது. ஸோ இது நல்லா இப்படி நுரைக்கும், ஆகாது. வச்சுருக்கணும். ரொம்ப ஹையாக ஃப்ளேம் வந்து இது பண்ணக்கூடாது.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே உள்ளே போட்டுட்டோம். போட்டுட்டு கடைசியாக இருக்கு வந்து எங்களுக்கு கறிவேப்பிலை தான் இருக்குது. அதை வந்து கடைசியாக என்னடா வெங்காயம் அரைவாசி பொரிஞ்சு வந்தோடனே தான் இந்த கருவேப்பிலையை அதுக்குள்ளே போடணும்.
கறி லீவ்ஸை போடணும்.
போட்டுட்டு ஒரு கொஞ்ச நேரம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த கறி லீஃபும் வெங்காயமும் பொரிஞ்ச பிறகு அதை இறக்க வேண்டியதுதான்.
கறி லீஃபும் வெங்காயமும் நல்லா பிளாக் கலரில் டேர்ன் ஆனதுக்கப்புறமா அப்படியே இறக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். Very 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 easy process and benefits வந்து ரொம்ப ஜாஸ்தி. வெயிட் பண்ணுங்கள், கறி லீவ்ஸ் போடும்போது காமிக்கிறோம். ஸோ கருவேப்பிலை வந்து இப்போ போட போகிறோம். இப்போ கருவேப்பிலையும் இட்ஸ் அதே ரேஞ்சுக்கு வரணும். நாங்கள் இப்போயும் பார்த்தீங்கன்னா அடுப்பை ரொம்ப சிம்மில் வச்சு தான் வந்து இதை பண்ணிகிட்ருக்கோம். எப்போவுமே வந்து ஆயில் வந்து ரொம்ப கலகலன்னு அடுப்பை தீயை அதிகமாக வச்சு காய்ச்சக்கூடாது. இது ஏன் இப்படி பொங்குதுன்னா என்ன இருக்குது, ஆமணக்கு போட்டால் இப்படி தான் பொங்குமா.
ஆமணக்கு எண்ணெய் போட்டால் அப்படிதான்.
ஸோ இதை கிளறக்கூடாது, ஜஸ்ட் இந்த இது போடுறதால நாங்கள் இது பண்ணிகிட்ருக்கோம், அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நுரெல்லாம் அடங்குது, கொஞ்சம் ஆயிலும் குறையுது. பட் இப்போ வந்து கறி லீவ்ஸ் வந்து அந்த இதை எடுத்து காட்டுங்களேன், எந்த ஸ்டேஜில் இல்லை, ஆஃப் பண்ணல.
ஆஃப் பண்ணிட்டியா?
சிம்லேயே தான் இருக்குது. இதை எடுத்து காட்டுங்க கறி லீவ்ஸு. இப்போ கறி லீவ்ஸும் டேர்ன் இன்ஸ் டு கலர் வந்து கொஞ்சம் மாறணும். நம்ம வெங்காயம் மாதிரி வெங்காயமும் கறி லீவ்ஸும் இப்போ எந்த ஸ்டேஜில் இருக்குது? இன்னும் அது வந்து இதுவாக தான் இருக்குது, இன்னும் மாறல பாருங்கள்.
பொரிஞ்சிட்டு
ஸோ இப்போ வந்து கறி லீவ்ஸும் அதாவது கருவேப்பிலையும் போட்டுட்டோம். இது வந்து எல்லாமே போட்டதுக்கப்புறமா 25 மினிட்ஸ் வந்து எடுக்கும். இந்த கறி லீவ்ஸு ஆனியன்ஸ் எல்லாமே கலர் மாறி நம்மளுக்கு இந்த நுரெல்லாம் அப்படியே சாந்தமாகி ஆயில் நம்மளுக்கு தெரியும். அப்போ வந்து நம்ம ஆயிலை வந்து இறக்குனா போதும். இப்படியே நீங்கள் லோ ஃப்ளேமில் விட்டுட்டு உங்கள் வேலையை ஒரு 20 மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து ரெடி ஆகிடும். ஸோ நானும் இப்போ தான் பண்ண போகிறேன். கொஞ்ச நேரம் வந்து இது ப்ரிப்பேர் ஆகட்டும். ப்ரிப்பேர் ஆகணும்னா காட்டுறேன். இந்த ஆயிலில் அதுவே அந்த பொங்கி வந்த நுரை எல்லாமே அப்படியே அடங்கிக்கிட்டே இருக்குது. அந்த கலர் ஆனியனோட கலர் வந்து டார்க் ப்ரௌனாக வந்து மாறுது. கருவேப்பிலையும் கொஞ்சம் அப்படியே டார்க்காக அந்த கலர் எல்லாமே எண்ணெயில் வந்து இழுத்துட்ருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜ் வரதுக்கு வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஆயிருக்கு. இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் 10 to 15 minutes வச்சுருந்தா ஃபுல் நுரையும் வந்து அடங்கி அப்படியே அந்த ஆயில் வந்து நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அது வரையும் நம்ம வந்து வெயிட் பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டோம். எல்லாமே வந்து இந்த கறி லீவ்ஸு ஆனியன்ஸ் எல்லாமே டேர்ன் இன்டு ப்ரௌனாக டேர்ன் ஆகிடுச்சு. ஆயிலும் பார்த்திங்கன்னா கிளியராக நம்மளுக்கு அந்த க்ரீன் கலரில் அந்த எல்லாமே எக்ஸ்ட்ராக்ட் ஆகி வந்துடுச்சு. கொஞ்சம் இப்போ இது வந்து கூல் டவுன் ஆகட்டும், இந்த நுரெல்லாம் அப்படியே போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து நம்ம வடிக்கணும். ஆயிடுச்சு, கொஞ்சம் நல்லா நுரெல்லாம் வற்றி இப்போ ஆயில் பாருங்கள், நல்ல ஒரு green dark white colour cloth எடுத்துக்கணும். கீழே ஒரு பவுலு. ஸோ இதை வந்து நம்ம நல்லா துணியில் வந்து வடிச்சுக்கணும். ஸோ இதை வந்து நல்லா வந்து நல்ல ஒரு காட்டன் ஒயிட் கலர் கிளாத்தோ அதை நீங்கள் ஆனால் ஒயிட் எடுத்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் நம்மளுக்கு. எந்தெந்த வடிக்கிறது வந்து காட்டன் துணியில் வந்து இதை வந்து நீங்கள் வடிச்சுக்கணும். அந்த ஆயில் இப்போ கலர் எப்படி இருக்குன்னு காமிக்கிறதுக்காக நான் ஒரு ஒயிட் கலர் பவுலில் வந்து கீழே வடிச்சிட்ருக்கேன். நல்லா பாருங்கள், இந்த ஸ்டேஜுக்கு வரணும். அதோட எக்ஸ்ட்ராக்ட் எல்லாமே ஆயிலில் போயிருக்கணும். அப்படியே
வடிச்சு எடுத்துட்டோம்.
நல்லா கொஞ்சம் நல்லா புழிஞ்சு எடுத்துடணும். நீங்கள் ஆறுனவுன்னு தான் அது புளியணும். இப்போ கொஞ்சம் ஹீட்டாக இருக்குது போல். இளங்கு சுடுதா? சுடுதா?
தொட்டு பார்க்குறீங்களா?
அப்புறம் ஏன் புளிய வந்தீங்க? ஸோ ஆயில் பாருங்கள், இதுதான் வந்து அந்த ஆயில். கொஞ்சம் தெரியணுன்றதுக்காக பவுலில் போட்டு எண்ணெய் காய்ச்சிட்டு ஒரு 25 மினிட்ஸாக எண்ணெய் காய்ச்சல டயர்டானோடனே என் ஹஸ்பண்ட் வந்து ஜூஸ் போட்டு கொடுக்குறாரு. ஜூஸை குடிச்சிட்டே வந்து நாங்கள் இந்த வீடியோ எனக்கு கொடுங்க எனக்கும். வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் ஆல்ரெடி பூசிட்டார் எடுத்து தலையில். ஏன்னா புளிஞ்சதில் ஆயில் வந்தது. உண்மையாகவே ஸ்மெல்லும் சரி அதோட ஃப்ரெக்ரன்ஸும் சரி ரொம்பவே பிடிக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதோட பெனிஃபிட்ஸும் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. நாங்கள் பண்ண மாதிரியே பண்ணுங்கள், அதே ஃப்ளேம்லேயே லோ ஃப்ளேமில் வச்சே பண்ணுங்கள். இன்க்ரீடியன்ஸும் வந்து வீட்டில் இருக்கிறது தான், அப்படியே எடுத்து போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிடலாம். நாங்களுமே இதை வந்து தொடர்ந்து வச்சுட்டு எங்களோட ஹேர் க்ரோத் எப்படி இருக்குன்றதையும் எங்களோட தொடர்ந்து வர வ்ளாகில் வந்து அப்டேட் பண்ணுறோம். இது வந்து வீக்லி ட்வைஸும் யூஸ் பண்ணலாம், இல்லை டெய்லியுமே கூட கொஞ்சம் ஸ்கேல்பில் வச்சுட்டு கூட டெய்லியும் குளிக்கலாம் நம்ம, வீக்லி ட்வைஸோ த்ரைஸோ. கண்டிப்பாக இந்த ஆயில் ட்ரை பண்ணுங்கள்.
நல்லா இருக்கு.
ஆறுனதுக்கு அப்புறமா வந்து
ஜூஸ் வந்து நல்லா இருக்கு. அந்த பாட்டிலில் ஊற்ற போகிறோம்.
அதாவது கண்ணாடி பாட்டிலில் வந்து எப்போவுமே வந்து பிளாஸ்டிக்கில் ஊற்றுனாம இந்த மாதிரி ஒன்றும் புதுசாலாம் பாட்டில் வாங்கி யூஸ் பண்ணல, ஏதாவது ரீயூஸ் பாட்டில் இருந்தாலும் ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ
அப்படிதான் அப்படிதான் அவன் அப்படிதான் கொஞ்சம் அப்படித்தான் அவன்.
அப்படிதான் நான் உண்மையை சொல்கிறேன் இல்லையா, ரியாலிட்டியே சொல்கிறேன். எதுக்கு இதுக்காக புதுசாக பாட்டில் வாங்கணும்? கண்ணாடி பாட்டிலில் யூஸ் பண்ணுங்க, அதான் கான்செப்ட்டு.
ம் ஓகே ஓகே மக்களே, இதே மாதிரி நீங்களும் செய்து யூஸ் பண்ணி பாருங்க.
ஓகே, அப்புறம் என்னவோ சொல்லணும்னு வந்து மறந்துட்டேன்.
நல்ல ரிசல்ட் இருக்குன்னு சொன்னாங்க. அதை நானும் இப்போ மண்டையில் வச்சு அங்கங்கே எல்லாம் தெரியுது எனக்கும்.
இன்டர்னலும் எடுத்துக்கணும், நல்லா ஃபுட்டு கீரை அதெல்லாம் சாப்பிடணும்.
நானும் இப்போ வந்து
அதே மாதிரி இந்த மாதிரி நல்ல ஹெல்த்தியான ஆயிலும் வைக்கணும். ஸோ நாங்களும் வந்து எங்கள் ஹேரை வந்து பார்த்துக்குறோம். நெக்ஸ்ட் vlogல வந்து நாங்கள் ஒரு ABC health drink ஒன்று பண்ண போகிறோம்.
ஏபிசி என்றா ஏபிசி நம்முடைய தான்.
பீட்ரூட், ஆப்பிள் அண்ட் கேரட். இதை வந்து beetroot carrot.
No, apple, beetroot, carrot, ABC.
So இது வந்து ஸ்கின்னுக்கான ஒரு ட்ரிங்க்கு, ஹெல்த்தி ட்ரிங்க் கூட. இது நெக்ஸ்ட் vlogல நீங்கள் தொடர்ந்து எங்கள் vlog பார்த்துட்டே இருங்க. நெக்ஸ்ட் vlogல வந்துட்டே இருக்குது. இப்போது இதோட இந்த என்ன vlog முடிச்சுக்கலாம்.
எண்ணெய் விளாக முடிச்சுட்டு நாங்கள் மண்டையில் பாவிச்சு அதுக்குரிய ரிசல்ட்டை வந்து நாங்கள் ஒரு சர்டன் பீரியட்ல உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். ஓகே மக்களே, பாய்.
ஓகே மக்களே, பாய். லைக் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள்.
இருந்தால் லைக் பண்ணுங்க.
மக்களே, பாய்.